அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchenல இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான இட்லி தோசைக்கு குருமா தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் தேங்காய் அரை மூடி எடுத்துக்கோங்க. வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் பாதி வெங்காயம் போட்டுட்டு பாதி நம்ம தாளிக்க வச்சுக்கலாம். அதே மாதிரி தக்காளி 3 தக்காளி எடுத்திருக்கேன். அதில் 1.5 தக்காளி இதுக்கு போட்டுக்கலாம், 1.5 தாளிக்க வச்சுக்கலாம். இஞ்சி போட்டுக்கலாம், பூண்டும் போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம், பட்டை கிராம்பு ஏலக்காவும் போட்டுக்கலாம். ஒவ்வொன்றும் போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இதை இப்போ வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைங்க, குருமாக்கு அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம குருமா செய்யலாம். குருமா செய்ய ஒரு கடாயை அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் வந்து ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் போட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ அந்த வெங்காயம் பாதி வெங்காயம் எடுத்து வச்சுருந்தோம்னா அதை போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கிட்டு தக்காளி பாதி வச்சுருந்தோம்னா அதையும் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் நான் 2 போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க. இதை நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம அரைச்சதையும் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி அலசி ஊற்றிடலாம். இதில் வந்து மசாலா என்னென்னு பார்த்திங்கன்னா, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு உப்பு போட்டு நம்ம கொதிக்க விடலாம். குருமாக்கு வந்து மசாலா ரொம்ப தேவைப்படாது, கம்மியாக போட்டால் போதும். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ தான் கொதி வருது. இந்த குருமா வந்து எப்பயுமே நல்லா கொதிச்சாதான் அது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் சிம் பண்ணி கொதிக்க வைங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து இதை ஒரு பவுலில் ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து இன்னும் திக்னஸாகவும் இருக்கும்.
இப்போ இந்த குருமாக்கு வந்து நல்லா மொத்தமாக ஊத்தாப்பம் மாதிரி தோசை ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நான் வெங்காய சட்னி அரைச்சிருந்தேன். அந்த வெங்காய சட்னி ரெசிபி உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு வீடியோ போடுறேன். என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் பார்த்து செஞ்சுட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.